வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கேரளா லாட்ரிக்கான power numbers, opposite power numbers, நம்ம ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பருக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர்ஸு, இந்த நம்பர்ஸ் எல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவை ஃபஸ்ட்டையும் பார்க்கக்கூடிய நம்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்கள் நம்பர்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க. சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களை நம்ம வந்து முதல்ல பார்க்கலாம். ஆப்போசிட் பவர் எண்களையும் நம்ம பார்க்கலாம். ஒரு நம்பருக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர்ஸு தான் நமக்கு ஆப்போசிட் நம்பர்ஸுன்னு நம்ம சொல்கிறோம். முன்னாடி நாள் வந்திருக்கக்கூடிய நம்பர்ஸுக்கு அடுத்தபடியாக எந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த மெத்தேடு படி தான் நமக்கு 100% ஃபுல்லாகவே வந்து வின்னிங் நம்பர்ஸ் வந்து ரெகுலராக வந்து வரும். எல்லா நம்பர்களும் நீங்களே வாட்ச் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களை வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. 1க்கு பவர் 6, 2க்கு பவர் 7, 3க்கு பவர் 8, 4க்கு பவர் 9, 5க்கு பவர் 0, 6க்கு பவர் 1, 7க்கு பவர் 2, 8க்கு பவர் 3, 9க்கு பவர் 4, 0க்கு பவர் 5. இது வந்து சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களில் வச்சும் நம்ம தொடர்ந்து வின்னிங் நம்பர்ஸ் எடுக்க முடியும். எல்லா நம்பர்களும் பயன்படுத்திக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போது நமக்கு ஆப்போசிட் பவர் எண் அப்படின்னு நம்ம பார்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா 1க்கு பவர் 4, 2க்கு பவர் 5, 3க்கு பவர் 6, 4க்கு பவர் 7, 5க்கு பவர் 8, 6க்கு பவர் 9, 7க்கு பவர் 0, 8க்கு பவர் 1, 9க்கு பவர் 2, 3க்கு பவர் 0. இது வந்து நமக்கு ஆப்போசிட் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த நம்பர்ஸை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்க்கையில் வந்து இப்போது முன்னாடி நாள் 4 வந்திருக்குதுன்னா அடுத்த நாள் வந்து ஆப்போசிட் நம்பர் படி நம்ம கனெக்ட் பண்ணோம்னா 1 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் இந்த நம்பர்ஸை வந்து நம்ம ஃபுல்லாகவே எடுத்துக்கணும். ஆப்போசிட் நம்பர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லையில் வந்து இப்போ 1 வந்திருக்குதுன்னா 1க்கு அடுத்து 4 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் நமக்கு ஆப்போசிட் எண் வந்து ஃபுல்லாகவே வந்து வரும். அதே மாதிரி நமக்கு 1க்கு 8 வரும், 2க்கு 9 வரும், 3க்கு 0 வரும், 4க்கு 1 வரும், 5க்கு 2 வரும், 6க்கு 3 வரும், 7க்கு 4 வரும், 8க்கு 5 வரும், 9க்கு 6 வரும், 0க்கு 7 வரும். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். இந்த நம்பர்ஸில் இருந்து தான் நமக்கு ஃபுல்லாகவே வந்து வின்னிங் நம்பர்ஸ் கிடைக்கும்.
இதை அப்படியே வந்து ஒரு க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வின்னிங் எடுக்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னா சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள், ஆப்போசிட் பவர் எண்கள், அதே மாதிரி நமக்கு ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பருக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர்ஸ் தான் இந்த ஆப்போசிட் நம்பர்ஸ்ன்னு நம்ம சொல்லக்கூடிய நம்பர்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 2ஆம் தேதி 7வது மாதம் 2025 வந்த ரிசல்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 667ன்னு ரிசல்ட்டு வந்துருந்துச்சு. 3ஆம் தேதி வந்த ரிசல்ட்டு 114ன்னு ரிசல்ட்டு வந்துருந்துச்சு. முன்னாடி நாள் வந்த 2ஆம் தேதி ரிசல்ட்லேருந்து 3ஆம் தேதி வந்த ரிசல்ட்டு 114 வந்திருக்கு. இந்த ரிசல்ட்டுக்கு எப்படி வின்னிங் நம்பர்ஸ் இந்த மெத்தேடு படி நமக்கு வந்திருக்குதுங்கிறத நீங்களே பாருங்கள். அதே மாதிரி இந்த 114க்கும் எந்த மாதிரி நம்பர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறதையும் இந்த பவர் நம்பர்ஸு, இந்த ஆப்போசிட் பவர் நம்பர்ஸை வச்சு நம்ம எப்படியெல்லாம் நம்பர்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். 3ஆம் தேதி வந்த ரிசல்ட்டை வச்சு 4ஆம் தேதி நடைபெறக்கூடிய ட்ராவுக்கு கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். 7வது மாதம் 2025 வெள்ளிக்கிழமை சொர்ண கேரளா ட்ரா வந்து நடைபெறுது. 10வது ட்ராவாக நடைபெறுது. இந்த ட்ராவுக்கு 100% ஸ்ட்ராங்கான கெஸ்ஸிங்காக இந்த சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களையும் ஆப்போசிட் பவர் எண்களையும் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா வாங்க, முதல்ல வந்து 2ஆம் தேதி வந்த ரிசல்ட்லேருந்து 3ஆம் தேதி எப்படி நமக்கு வின்னிங் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள்லேருந்து வந்திருக்கு. பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் வந்த ரிசல்ட்டு 6 6 7ன்னு வந்திருக்கு. 2ஆம் தேதி வந்த ரிசல்ட்டு சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள்லேருந்தே ரெண்டு நம்பருமே சைட்டாக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா 1 1ங்கிறது. பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போசிட் எண் அப்படின்னு சொல்கிற எண்ணிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 7க்கு 4 அப்படியே நமக்கு ஃபுல் வின்னிங் 3 நம்பர் வந்திருக்கு. நீங்களே பார்க்குறீங்க. இந்த சார்ட் மெத்தேட் படி தான் நமக்கு 100% வின்னிங் இன்றைக்கி கிடச்சிருக்கு நமக்கு 3ஆம் தேதி வந்து. இதே மெத்தேடு படி 4ஆம் தேதி வந்துச்சுன்னா என்ன நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறதையும் நீங்களே பாருங்கள். அதாவது டபுள்ஸ் வந்துருந்துச்சு, நீங்களே பார்த்தீங்க. 3 நாள் நமக்கு 1ஆம் தேதியிலேருந்து 3ஆம் தேதி முடிய டபுள்ஸே வந்திருக்கு. 4ஆம் தேதியும் டபுள்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கையில் வந்து டபுள்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்க மாதிரி தான் தெரியுது. டபுள்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சிங்கிள்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போது 4 வந்துச்சுன்னா 4க்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர் வந்து 9 7 1. இந்த 3 நம்பர்ஸ்குள்ளே இருந்து தான் வின்னிங் நம்பர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 1க்கு வந்து 6 4 8 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது வந்து நமக்கு மீண்டும் 4ஆம் நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தான் என்னுடைய கணக்கில் கிடைக்கிது. அப்படி 4 வந்துச்சுன்னா ஏ போர்டில் 4 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 1க்கு 6 பி போர்டில் வந்துச்சுன்னா சி போர்டில் என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கையில் வந்து சி போர்டு வந்து முன்னாடி நாள் 4 வந்திருக்கு. 4க்கு முன்னாடி நாள் வந்த நம்பர்லேருந்தே 2 நம்பர் ரிசல்ட்டு வந்துச்சுன்னா 461 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டபுள்ஸ் படி பார்க்கையில் நம்ம கலப்பு நம்பர்ஸையும் மேட்ச் பண்ணி எப்போதும் போல் எடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கெல்லாம் கலந்தும் நம்ம நம்பர்ஸ் பார்க்கையில் 4க்கு 7 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா அதே மாதிரி நம்ம கலப்பு நம்பர்ஸையும் மேட்ச் பண்ணி தான் இங்கே வந்து நம்பர்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம். நீங்களே பார்க்குறீங்க. 4ஆம் தேதி நடைபெறக்கூடிய ட்ராவுக்கு 953, 797, 461ன்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம 9ஆம் நம்பர்ஸையும் மேட்ச் பண்ணியும் 4க்கு 7, அதே மாதிரி 1க்கு 6 இந்த நம்பர்ஸ் எல்லாம் கலந்து தான் நம்பர்ஸ் வந்து கொண்டு வந்து கொடுக்குறோம். நீங்களே பார்க்குறீங்க. 100% வின்னிங் எல்லா நம்பர்களும் எடுக்கணும்னு சொல்லி தான் இந்த மெத்தேடை வச்சு ஆல் போர்டு இன்றைக்கி என்ன நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கையில் வந்து நமக்கு 4க்கு பவர் சைட்டாக வந்துச்சுன்னா 9 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 1க்கு 9ன்னு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து இன்றைக்கி நம்ம வந்து 1ஆம் நம்பரை வந்து ஸ்ட்ராங்கான நம்பராக, அதாவது 9க்கு 1க்கு 11க்கு வந்து நம்ம 9ன்னு எடுத்திருக்கோம். ஸ்ட்ராங்காக தெரியுது. அதாவது 10,000% சிங்கிள் நம்பராக ஒரே நம்பராக பார்க்கையில் 9 வர்றதுக்கான வாய்ப்பு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி 9 எடுத்திருக்கேன். ஸ்ட்ராங்கான நம்பர் தான். பார்த்திங்கன்னா நம்ம கெஸ்ஸிங் எல்லாமே கலந்து தான் நம்பர்ஸ் வந்து கொண்டு வந்து கொடுத்து இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸ்ட்ராங்கான வெற்றி எல்லா நம்பர்களுமே எடுக்கணும்னு சொல்லி தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி 4 நம்பர் வைக்கிற நம்பர்களுக்கும் ஸ்ட்ராங்கான நம்பராக அதிக நம்பர்ஸ்லாம் கொடுக்காம கம்மியான நம்பர்ஸாக சில நம்பர்ஸை மட்டுமே கொண்டு வந்து கொடுக்குறோம். எல்லாருக்குமே வின்னிங் தொடர்ந்து கிடைக்கணும், ரெகுலராக வந்து வின்னிங் எடுக்கணும்னு சொல்லி ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நம்பர்ஸை வந்து நான் ஃபுல்லாகவே கொடுத்து இருக்கேன். நம்ம வந்து 4 நம்பரே வந்து டேரெக்டாக வந்து வின்னிங் கொடுத்துருவோம். நம்ம வீடியோவை ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு வரக்கூடிய நம்பர்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பார்த்தீங்கன்னா 17 97ன்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 29 53ன்னு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பர்ஸை எடுத்துக்கலாம். நல்ல நம்பர் தான். பார்த்தீங்கன்னா 50 87 ஒரு நம்பர் எடுத்துக்கலாம், நல்ல நம்பர் தான். 50 87ன்னு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா 50 87. 4 நம்பர் வைக்கிற நம்பர்களுக்கு 3 நம்பர்ஸ் தான் எடுத்திருக்கோம். ஸ்ட்ராங்கான நம்பராக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 9 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3 நம்பர் வைக்கிற நம்பர்களுக்கும் 3 நம்பர் தான் நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். நீங்களே பார்த்தீங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா எல்லா நம்பர்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபைனல் கெஸ்ஸிங் வந்து கேஎலுக்கும் டிஆருக்கும் வந்து ரெகுலராகவே வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ரிசல்ட்டு வர்ற 1 ஹவருக்கு முன்னாடியே கெஸ்ஸிங் வந்து நம்ம ரெகுலராக வந்து கொடுக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன நம்பர் ப்ளே பண்ணுறேனோ அதை மட்டுமே தான் கேஎலுக்கும் டிஆருக்கும் வந்து ஃபைனல் கெஸ்ஸிங்காக ரெகுலராக வந்து நான் கொடுத்து இருக்கேன். விருப்பப்படுற நம்பர்கள் மட்டும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா 93 600 46 847 இந்த நம்பருக்கு கால் பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப்பில் ஆயின் மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். 4 நம்பர் வைக்கிற நம்பர்களுக்கும் நம்ம ஸ்ட்ராங்கான நம்பர்ஸாக நம்பர்ஸ் பார்த்தோம். நீங்களே பார்த்தீங்க. இன்றைக்கி பாட்ஸு படி இந்த நம்பர்ஸை கனெக்ட் பண்ணி நம்ம பார்க்கையில் வந்துச்சுன்னா 497ன்னு சொல்லி ஒரு நம்பர் பாட்ஸில் நான் வந்து கொடுக்குறேன். 497 286. அதாவது இந்த ஒரு ஆப்போசிட் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பர்ஸையும் நம்மளுடைய பவர் எண் சைட்டாக வரக்கூடிய பவர் எண்ஸ் அதெல்லாம் மேட்ச் பண்ணி பார்க்கையில் 497 286 பாட்ஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆப் டோக்கன் கூட எடுத்துக்கலாம். ஃபுல் வின்னிங் வர்றதுக்கு 100% ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சொர்ண கேரளா ட்ரா நடைபெறுது. கண்டிப்பாக வெற்றி இருக்குது. எல்லா நம்பர்களும் பயன்படுத்திக்காங்க. வெள்ளிக்கிழமை நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து ஃபுல் வின்னிங் கிடைக்கும். எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். எல்லா நம்பர்களுக்குமே வெற்றிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஏபிபிசிஏசி ஆல் போர்டு நம்பர்ஸை நம்ம பார்க்கையில் வந்து கம்மியான நம்பர்ஸாக சில நம்பர்ஸ் வந்து நான் உங்களுக்காண்டி கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசி ஆல் போர்டு நம்பர்ஸில் 97 08ன்னு சொல்லி நம்பர் எடுத்துக்கலாம். 08 நல்ல நம்பர் தான். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கெஸ்ஸிங்கையும் எப்போதும் எடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் எல்லாத்தையும் மேட்ச் பண்ணியும் ஹார்ட் ஒர்க் பண்ணியும் தான் நம்பர்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம். 24 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 86ன்னு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏபிபிசிஎஸ்சி ஆல் போர்டு நம்பரில் அதிக நம்பர்ஸ் கொடுக்க விரும்பலை, கம்மியான நம்பர்ஸ் தான் மொத்தமே வந்து இன்றைக்கி நான் வந்து உங்களுக்காண்டி வந்து எடுத்திருக்கக்கூடிய நம்பர் வந்து 5 நம்பர் தான். ஸ்ட்ராங்கான நம்பர் தான். பார்த்தீங்கன்னா இந்த 5 நம்பருமே வந்து கண்டிப்பாக வந்து சொர்ண கேரளா ட்ராவுக்கு 100% வெற்றி இருக்குது. எல்லா நம்பர்களும் பயன்படுத்திக்காங்க. பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.